எல்லாருக்கும் போட்டி வைக்க போறோம். யாரு கண்ணை ரொம்ப நேரம் திறந்துருக்காங்கிறது தான் போட்டி. அத்தையும் உண்டு. ஆ இப்போ ஃபர்ஸ்ட் இந்த பெரிய அக்காட்ட இருந்து ஆரம்பிப்போம். டைம் எங்க?
டைமே ஜீரோ.
ஜீரோல வை. ஆ ஜீரோல வச்சாச்சா? ஆன் பண்ணு. ரெடி?
வெயிட் வெயிட் பண்ணுங்க. ரெடி
அவ கண்ணை எல்லாரும் பாத்துக்கிறங்க. ஒன் டூ த்ரீ ஸ்டார்ட் ஆச்சா? ஸ்டார்ட்.
மாமா ரெடியா?
ஏய் ஸ்டார்ட் பண்றீ நீ. ஆ ரெடி ரெடி. பாருங்க டைம் போய்கிட்டே இருக்கு. கண்ணை மூடுனா அவுட்டு,
சிரிக்காதீங்க.
சிரிக்கிறவங்களும் அவுட்டு. கண்ணை மூடக்கூடாது. ஆ ஆ சரி சரி சரி, எதுவும் சொல்லக்கூடாதுப்பா.
ஏய்,
அவுட்டு. எத்தனை?
இருபத்தி ரெண்டு செகண்ட்.
ஆ சரி, அடுத்தது. ஆ அடுத்து ஜீரோ வச்சிட்டியா?
ரெடி.
ஆ அடுத்து அம்மா.
உங்க முன்னாடி தான் வச்சிருக்கோம்.
ஏய் சரி, நேரம் ஒரே ஒரு இடத்துல வச்சுக்க. நேரே கை செல்ல காட்டு. ஆ ஜீரோ ரெடியா?
ரெடி.
அடுத்து எங்க அம்மா. ஆ ready, one two three start. ஆ
அஞ்சுதான்.
அவுட்டா? நான் செல்லப்பா. அஞ்சு செகண்ட், அஞ்சு நிமிஷமா, அஞ்சு செகண்ட்லயே முடிச்சியா? மறுபடியும் உங்களுக்கு வைக்கும். ஏ ஒரு நேரம் ஒரு மறுபடியும். ஆ ரெடி அம்மா?
ஆ
ரெடி ரெடியா? ஆ ஜீரோ வச்சிருக்கு. ஸ்டார்ட் பண்ணியாச்சு ஏம்மா. ஆ சு சு சத்தம் போடக்கூடாது.
அஸ்வின் சவுண்ட குறை, ஆஃப் பண்ணி சவுண்ட் வைக்காத. ஆ பத்தொன்பது செகண்ட் அம்மா கூட போயிட்டா. அனிதா இருபத்தி ரெண்டுல இதாயிட்டா. அம்மா எங்க பாக்குறாங்க? என்ன இருக்கு? ஐயே கேம் எண்டட் ஆக போத. சீக்கிரம் மூலிமா. ஆ கண்ணு தள்ளுது ஒரு மாதிரி. கண்ணு கலங்கிருச்சே, என்ன பண்ணுவது தெரியலையே. கண்ணீரும் வரப்போகுது, வெந்நீரும் வரப்போகுது.
இல்ல இல்ல, ரெண்டு நேரம்
வெட்டியாச்சா? சரி அப்ப அவுட்டு.
ஐம்பதுதான்.
சண்டை போடாதீங்க. சரி ஐம்பது செகண்டா? சரி அடுத்த அத்தை.
நான் வரேன்.
எத்தை சும்மா தான் அத்தை. ரெடி?
நான் நான் வரேன்.
கண்ணை மூடாம இருங்க, அவ்வளவுதான் சொல்லியாச்சு. ரெடி பண்ணியாச்சு அத்தியா?
ரெடி பண்ணல.
கண்ணு ரெடி பண்ணு. சீரோ வை வையி வையி பிள்ளை டக்குன்னு கண்ணை மூடக்கூடாது.
ரெடி ரெடி சரியா?
ஆ பொம்மை பொம்மை பொம்மை.
வெறும் எட்டு செகண்ட்.
ஆ அம்மா ஆ சரி ரைட்டு. அடுத்து அடுத்து ஸ்டார்ட் பண்ணு. நான் சொல்லும் போது ஸ்டார்ட் பண்ணாச்சியா? ஸ்டார்ட் பண்ணு. ஆ அவனை நான் விட்டுங்க. ஜட்டி போடாம இருக்கான் பாரு. ம் கண்ணை மூடினா அவுட்டு.
ஆமா, கண்ணை மூடே
ஆமா கண்ணை மூடிடாத. உங்க பாட்டி சொல்லியாவல்ல மூடிடாத. மூடியாச்சு மூடியாச்சு மூடியாச்சு. சரி இருபத்தி மூணு செகண்ட் அஸ்வின். அடுத்து நேவிஸ். நேவிஸ் அடுத்து. சரியா? அவி அவுட் அப்பதே.
இரு.
ஆ ரெடி. நேவிஸ் ரெடியா?
ரெடி.
ஆ ரெடி. தோற
ஏய்,
ஏடா செல்ல கொண்டா கொண்டா செல்ல கொண்டா.
கண்ணை உருண்டுட்டு
காக்கா ஏ காக்கா. சி ஆ இருபத்தஞ்சு.
ஏ பாவி நெஞ்சு சீ, சீ. நூறு ரெண்டு
ஆ முப்பத்தஞ்சு செகண்ட் தான். எவ்வளோ அவ யாரோ அதிகமா பண்ணியிருந்தாவல. நீலாம் கிடையாதுல.
இருபத்தி மூணு இருக்கு.
கண்ணுக்குள்ளே
கண்ணு வச்ச கண்ணம்மா.
அப்படியாம்மா? ஐம்பது.
ஏய், பாட்டி உங்களோட அதே
அப்படித்தான்.
அத்தை கண்ணை மூடுங்க.
யார் அங்க கெவிலி சத்தம்? ஐயோ அவுட் ஆயிராம. ஆ ஆ ஆ ஒரு நிமிஷம் தாண்டுதே.
ஏ பாயா.
பரிசை ரெடி பண்ணுங்கள. அந்த ஒரு லட்ச ரூபாய் எடுத்து வைங்க நேவிஸ்க்கு தான். ஆ ஆ ஏல அப்படிலாம் பண்ணாத, அடிச்சு போடுவேன். ஆ அப்படிதான். என்னடா இது கண்ணுக்கு வந்த சோதனை? கண்ணுக்கு
கண்ணுக்கு ஒரு காது கருத்தோடு. சரி வாங்கி தாங்கம்மா. சின்ன பிள்ளைங்க நெக்லஸ்லாம் போடக்கூடாதுமா.
என்னடா ஒன்றை ஆயிட்டு ஒன்னே முக்கா ஆயிட்டு. ஆ இன்னையா முடிச்சிட்டு இருக்கா கைப்புள்ள. தூங்கு சீக்கிரம் கைப்புள்ள. இல்ல தட்டாத.
அவுட்.
அவுட்டு. ரெண்டு நிமிஷம் இவன் மூடி முழிச்சிருக்கா.
ரெண்டு நிமிஷம்.
ம் சரி அடுத்து நான் நீதான் எத்தனை
இந்த இதை இதை இந்த கையில வச்சுக்க, செல்ல அந்த கையில வச்சுக்க. ஏய் மூஞ்சி மட்டும் தெரியாது.
கண்ணு மட்டும் தெரியாது.
ரெடியா? ஸ்டார்ட் பண்ணவா?
இதுதான் உங்களுக்கு வீடியோ போடுற மேடம்.
ம் ஸ்டார்ட் பண்றியா? ஆ ஒன் டூ த்ரீ.
இதான் உங்களுக்கு வீடியோ போடுற மேடம். நீங்க பார்க்கோங்க, நிறைய பேர் பார்க்கணும்னு சொன்னீங்க.
ஏய் வாயை மூடிட்டு வச்சியா?
அவுட்டே.
டான்ஸ் ஆடு.
கண்ணு
நம்மளும் வேற எங்கேயாவது பார்த்து ட்ரை பண்ணுவோம். ஆமா அஸ்வின் தட்டாத.
ஆமா வீடியோ வீடியோ ஏ பட்டு
அஸ்வின் அடி வாங்க போறான்.
தம்பி தம்பி சும்மா எப்பதான் குளிக்கிறாங்க.
ஒரு நிமிஷம்.
எடுங்க அந்த பிரைஸ. எடுங்க, தூர போடுங்க. பிரைஸ் ஆகாது.
எங்க சென்மைனி தான் பிரைஸ் வாங்க போறவே. ஆமா கண்ணீர் வந்துட்டு வந்து
தாண்டிடும். கொஞ்சம் கொஞ்சம். அது நீங்க என்னது ரெண்டு மூணா?
அதுல ரெண்டு வரப்போகுது. நாப்பத்தஞ்சு, நாப்பத்தாறு, நாப்பத்தேழு, நாப்பத்தெட்டு, நாப்பத்தொன்பது, ஐம்பது, ஐம்பத்தொன்னு வந்துட்டு வந்துட்டு ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தொன்பது, அறுபது. ஏய், இவங்க ஹைலைட்.
முழிக்காதீங்க.
எனக்கு கொஞ்சம் தான்.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
வந்துட்டு வந்துட்டு.
நான் முடிச்சான் எப்படி?
ஆ
இருள உனக்கு வந்து வச்சுக்கிறேன். போட்டினா போட்டிதான். ஆனா முழிச்சிடும்.
ஏ இல்ல இல்ல, பாக்கல பாக்கல.
முழிக்கலையா?
ஆ
சரி, நான் ரெண்டு நிமிஷம் முப்பத்தி மூணு.
ஆ இப்ப அவியெல்லாம் கைக்கணும்.
சரியா? ஆ ரைட்டு.
அடுத்து
அடுத்து அக்ஷயா. ஏய் வா.
அக்ஷயா ரெடியா?
கண்ணீர் தொடக்கிறேன்.
கண்ணீர் தொடச்சாங்க.
ரெடி டக்குனு.
ஆ ரெடி ரெடி ரெடி.
அடுத்து நானு.
ஏய்
சரி, இந்த சின்ன பிள்ளை அழுததுனால செகண்ட் சான்ஸ் கொடுத்துருக்கு. பார்ப்போம் செகண்ட் சான்ஸ்ல இந்த பிள்ளை எத்தனை செகண்ட் பண்ணுதுன்னு.
ஏய் இரு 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 இரு. கண்ணு கீழே வருதே.
எல்லாம் அஸ்வின் கம்முன்னு இருக்கும். ஆ கண்ணு போது போது போது. ஐயோ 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 ஐயோ, வாய் ஒரு மாதிரி போகுது, கண்ணு ஒரு மாதிரி போகுது. கண்ணீர் வந்து விட்டது. அக்ஷித் அக்கா அழுறா எதுக்குன்னு. ஐயோ ஐயோ ஐயோ.
யாரும்
கண்ணீர் வடியுது,
அப்படி போகுது அக்ஷயா.
வாய் ஒரு மாதிரி போகுது.
வந்துட்டு நீதான் வின்னு.
எத்தனை எத்தனை?
ஒண்ணு பன்னெண்டு
டுவெண்ட்டி.
வாய் ஒரு மாதிரி போகுது. நாக்கு என்ன மாது பண்ணுவானேம்மா, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காச்சியா?
கண்ணீர் அவளுக்கு வந்துட்டு பாட்டி வந்து அக்ஷயா சிரிச்சிருவாங்க.
ஏய் நீ கண்ணை அந்த பக்கம் திருப்பி அவ்வளவுதான், மூடிட்டாச்சா, அவ்வளவுதான், அவுட்டு. ரெண்டாவது இல்ல, நீ தான் ரெண்டு நிமிஷம், மூணாவது தான்.
இல்ல அத்தை, பாட்டி தான், பாட்டி பத்தாது. பாட்டி தான் லாஸ்ட்.
அம்மா அதெல்லாம் தெரியாது, யார் வந்தாலும் நாங்க கண்ணை திறந்துட்டு தான் இருந்தோம். ஆ அதெல்லாம் கிடையாதுப்பா, எனக்கு தெரியாது.
தண்ணி வந்துட்டு
கடைசியில சண்டையில வந்து முடிஞ்சிட்டு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் தான், செகண்ட் இவதான், தேர்ட் இவதான், ஃபோர்த் யாரு?
அத்தை
நீயா? இல்லையே, எங்க அத்தை எத்தனை எத்தனை நீங்க எத்தனை?
உங்க அத்தை ரெண்டு நிமிஷம்.
அப்படியா, சரி, இது ஃபோர்த்து. எம்மாடி மான் கராத்தே சிவகார்த்திகேயன் தான் ஃபோர்த்து.
எங்க அம்மா தான் சிக்ஸ்த். எங்க அம்மா சிக்ஸ்த்.
ஃபோர்த்து.
எங்க அம்மா சிக்ஸ்த்.
சிக்ஸு.
ஆஹா, எங்க அம்மா
உங்க அம்மா எத்தனை? அஞ்சே அஞ்சு செகண்ட் உங்க அம்மா. சிக்ஸு. உங்க அம்மா செவன். அச்சுதா பாப்போம். கண்ணை தோற அச்சுதா எவ்வளவு நேரம் திறந்துருக்கான்னு பாப்போம்.
அப்படியே கண்ணு முடியாம பாத்துக்கிட்டே இருப்பான்.
One two three four five six seven eight nine ten eleven.
இல்ல. Akshitha
ஏடி இங்கே திரும்பி அச்சா போட்டி அச்சுதா இது.
அக்ஷித், நீ கண்ணை கண்ணை தட்டாம வச்சுக்கிற.
அவுட் ஆயிட்டா.
இப்படி ரக்ஷித்துங்க பாரு, இப்படி
One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty
பாத்துட்டே இரு, இப்படி போனே பாரு.
அக்கா, அர்ஷித் நாடி first.
seven twenty eight twenty nine thirty thirty one thirty two thirty three thirty four thirty five thirty six thirty seven thirty eight.
மூடல மூடல மூடல.
Out. ஆ பரவாயில்ல. சரி, இதோட கேமை முடிச்சுக்கலாம்ப்பா. பாய் சொல்லிருங்க. ஆமா,
நன்றி, பாய்.
ஆ நல்லா தொடங்குனது சண்டையில போய் முடிஞ்சிட்டு.
மீண்டும்
எல்லாரும் கண்டிப்பா ஃபுல் வீடியோ பாருங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
தேர்ட்
பாய்.
அடுத்த வீடியோ என்ன போடலான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோ என்ன போடலான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களா அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர்.